அரபு பெண்கள் கல்லூரியின் இருபத்தி ஏழாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா மிக விமர்சையாக நடந்து வருகின்ற வேளையில், இந்த விழாவை சிறப்பிப்பதற்காக வேண்டி உள்ளூரிலும் வெளியூரிலும் வெளியூரிலும் அந்த மாணவ மாணவிகளுடைய பெற்றோர்களும் மற்ற ஜமாத்தார்களும் இங்கே குழுமி சிறப்பித்திருக்கிறார்கள். அதில் மிக முக்கியமாக எங்களது பட்டமளிப்பு விழா என்று சொன்னாலே அதற்கு கச்சை கட்டி கொண்டு இதை சிறப்பிப்பதற்காக வேண்டி ராமநாதபுரம் மாவட்டம் ஹாஜி தலைமை ஹாஜி வி ஏ சலாவுதீன் கும்ரி அவர்கள் மிகவும் எங்களை விட அவர்கள் ஆர்வமாக இதனை எடுத்து நடத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவர் இன்னும் சற்று நேரத்தில் வருவார்கள். இன்ஷா அல்லாஹ் அவர்களையும் நாங்கள் வரவேற்பதுடன் இங்கே உலமா பெருமக்கள் அனைவரும் வந்திருக்கிறார்கள். அவருடைய முன்னிலையையும் அவருடைய வாழ்த்து செய்தியையும் நாம் கேட்க இருக்கிறோம். அவர்களை நாம் வரவேற்க இருக்கிறோம். இன்னும் இந்த பெற்றோர்கள், மாணவர்கள் பெற்றோர்கள் எல்லா கஷ்டங்களையும் கடந்து தன்னுடைய பிள்ளைகள் நன்றாக அல்லாஹ்வுடைய தீன் பணியை ஏற்று நடப்பதற்காக வேண்டி எத்தனையோ கல்வி நிலையங்கள் இருந்தும் உலக கல்வியிலே அவர்களை ஆர்வப்பட்டு இருக்கலாம். இருப்பினும் ஈர்கண்ணிலும் ஒரு இரு கண்கள் மாதிரிதான். இருப்பினும் அவர்கள் இந்த தீன் கல்விக்காக வேண்டி தன்னை தியாகம் செய்து தன் பிள்ளைகளை இங்கே அனுப்பியிருக்கிறார்கள். பெண்களிடம் தீன் வந்தால் மட்டுமே நாம் குடும்பங்களில் நலவான இன்பமான வாழ்க்கையை வாழ முடியும். அதற்கு உதாரணம் வந்து என்னென்றால், ஆயிரத்தி நானூறு வருஷமாக பெண்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். இன்று கலியுக காலத்தில் வந்து இன்னும் பெண்களுக்கு சுதந்திரம் வேண்டும் என்று போராடுகிறார்கள். ஆனால் அப்படியல்ல, நம்முடைய தீன் குல மாணவிகள் பெண்கள் அன்றே அவர் வெற்றி பெற்று விட்டார்கள். அதற்கு பல உதாரணங்கள் குர்ஆனில் இருக்கிறது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொன்மொழிகள் இருக்கிறது. இதெல்லாம் நாம் நன்றாக கவனித்தால் நாம் கொடுத்து வைத்தவர்கள். எல்லாருக்கும் ஒரு உலகம்தான் என்று சொல்லப்படுகிறது, கிட்டத்தட்ட அறுபது எழுபது பர்சன்ட். ஆனால் நமக்கு ஈருலக ஈருலகம் என்று சொல்லப்படுகிறது. அந்த வெற்றி பெறுவதற்காகத்தான் இந்த தீன்மார்க்க கல்வி மிகவும் உதவியாக இருக்கும். ஏன்னு சொல்ல போனால் அஞ்சு லட்சம் குழந்தைகளே ஆண்களை கொன்று, ஆண் பிள்ளைகளை கொன்று ஃபிரௌன் அவன் தன் ஆணவத்தினால் நான் தான் அல்லாஹ் என்று சொன்னான். வேற யாரும் அப்படி சொல்லவே இல்லை. அல்லாஹ் குர்ஆன்ல அப்படி கடுமையாக கோ- கோ- கோச்சிக்கிறான். அப்ப அந்த அவருக்கு மனைவி அவர் ஆசியாமாவை வந்து அழகான முறையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு தீனை கொடுத்து மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அவர்களை வளர்க்கச் செய்து பின்பு தியாக பெண்மணியாக மாறி இன்றைக்கு அவர் சொர்க்கத்திலே அவருக்கு வீடு கட்டப்பட்டிருக்கிறது என்பதை நாம் குர்ஆனில் படித்திருக்கிறோம். இன்றும் அது வந்து உயிரோடு இருக்கிறது. நம்ம அதை நம்ம படித்துக் கொண்டு தான் இருக்கிறோம். அதே மாதிரி இன்னைக்கு பெண்கள் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிந்து பாத்திமத்து ஜஹரா அவன் நிசாயி ஷெய்த் நிசாயி அஹ்லி ஜன்னா, அவளுக்கு இங்கேயே வழங்கப்பட்டு விட்டது சொர்க்க சொர்க்கத்தினுடைய தலைவி என்று, பெண்களின் தலைவி என்றும் நினைக்கப்பட்டது. ஆகவே இந்த கல்வியை கற்பதற்காகத்தான் இந்த மாணவ மாணவிகள் இது போன்று தன்னுடைய தீன் கல்வியை தேர்ந்தெடுத்து ஒரு பெற்றோரை ஊக்கப்படுத்தி இங்கே அனுப்பி அந்த பெற்றோரை நாம் வரவேற்றுடன் இன்னும் யாரெல்லாம் பின் முன் வந்திருக்கிறார்களோ, இன்னும் பின் வந்திருக்கிற அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று வருகிறேன்.